கடக ராசிக்கு எப்படி சார் இருக்கும் இந்த வருடம்?
கடகராசி சந்திர தசையே நடக்குதுன்னு வச்சுக்கோங்க. கண்டக சனி இனிமேல் தான் வேலை பண்ண ஆரம்பிக்கும். கடகராசியில் பிறந்தவங்களுக்கு வாய் வார்த்தைகள் பேசுகிறப்ப கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்கள் ஏன்னா சிம்ம ராசியில் கேது வந்துட்டாரா நான் தான் நியாயம்னு பேச ஆரம்பிச்சுடுவாங்க. சிம்ம கேது அந்த பலனை கொடுப்பார்.
ஓகே மேம், நீங்கள் சொல்லுங்கள் மேம், கடக ராசி பெண்களுக்கு எப்படி இருக்கும், குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும்?
இந்த குருதசை நடக்கும்போது தற்போது குழந்தைக்காக மருத்துவம் பார்க்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கடகராசிக்கு இருக்குது. சனி பகவானுடைய தசை யாருக்கு நடக்குதோ, நான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன், இப்போ குழந்தை பிறக்குமானா கண்டிப்பாக பிறக்கும்னு சொல்லலாம். புதன் தசை இருக்கிறவங்களுக்கு இவங்க பண்ணக்கூடிய முயற்சிகள்லேருந்து ஒரு மாற்றம் கிடைக்குமானா கண்டிப்பாக மாற்றம். அது வெளிநாடு சம்மந்தப்பட்டது, வெளியூர் சம்மந்தப்பட்டது, அது இந்த மருத்துவம் சம்மந்தப்பட்ட குழந்தைகள் படிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு உரிய காலமாக இருக்குமானா இந்த ஜாதகங்களுக்கு, இந்த கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இருக்குன்னு சொல்லலாம்.
சார், தொழில் முனைவோர்கள், தொழிலதிபர்கள் அவங்களுக்கெல்லாம் எப்படி சார் இருக்கும்?
இவங்க வந்து தெய்வீக அனுகூலம் வந்து கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குமான்னா இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டாவது பாயிண்ட்டு, இப்போது இவங்க மைண்டு வந்து தொழிலை மாற்றலாமான்னு திங்க் பண்ணுவாங்க.
ஓகே,
ஓகேங்களா? தொழில் மாற்றம் ஏற்படுவதற்குண்டான தன்மை இருக்கான்னா தொழிலை மாற்றலாம், இது எனக்கு பிடிக்கல, வேறு தொழில் பண்ணலாமா, இந்த இடத்துல தான் வந்து கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குமான்னா இருக்கும்.
போர் அடிச்சிருச்சு அப்படின்னு.
இப்போது வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா அப்படின்னா இருக்கும். அதனால் வீடு வாங்குறவங்க மிகவும் கவனமாக இருப்பது நல்லது.
சமத் சார், கடக ராசி அரசியல்வாதிகள்
கடகராசிக்கு எப்பவுமே ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்றமும் இல்லை.
வாழ்க்கை ஃபுல்லாக போராடிட்டே இருப்பாங்க.
ஆமாம், குடும்ப சுமையை அதிகமாக தாங்கக்கூடிய விஆர்எஸ்ன்னு ஒன்று கிடையாது அவங்களுக்கு. கடகத்தில் வந்து பூச நட்சத்திரத்தில் அவருக்கு வந்து அச்சய ராசி போகுது அப்படின்னா இவர் ஜெயிச்சு உடனே அரசியலுக்கு வருவார். அவர் மூத்த குழந்தைக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கும். அதனால் இந்த பூச நட்சத்திரத்தில் அச்சய ராசியாக போகிறவங்க யாராக இருந்தாலும் அவருடைய சனி மிதுனத்திலேயோ மேஷத்திலேயோ இருந்தால் அரசியலை விட்டு விலகுவது அவர்களுக்கு நல்லது என்று.
கடக ராசிக்கு வந்து இப்போ பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாடுலையும் ஒவ்வொரு விதமான விஷயங்கள் நடக்கும். கடக ராசிக்கும் 2025க்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா?
கண்டிப்பா உண்டு. ஏன்னா இப்போ சனி திசை தான் நம்ம முக்கியமா எடுத்துக்கிறோம். ஏன்னா அங்கே கடகத்துல வந்து பூச நட்சத்திரம் அப்படிங்கிறது இருக்கு. இப்போ வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு இப்போ சாதகமா இருக்கா அப்படின்னா கண்டிப்பா சாதகமாகவே உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்படி கணவன் மனைவி ஒற்றுமைக்குள்ள இந்த நேரத்துல கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணும். உங்க கணவருக்கு ஒர்க் ப்ரெஷர் அதிகமா இருக்கும், என்னை வெளியில கூட்டிட்டு போகலைன்னு பெண்கள் வந்து கேட்டாங்கன்னா அங்க அவங்களுக்குள்ள ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனைகள் அப்படிங்கிறது அதிகமாகும். இப்போ இந்த நேரத்துல சார் சொன்னாங்க வேப்பமர கன்று நடுறது நல்லது அப்படின்னு சொல்லிட்டு, அதோட சேர்த்து அரசும் வேம்பும் சேர்ந்து நடுறீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகளை அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள், அதுவும் சனி தசையாக இருக்கு அப்படின்னா ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம்.
சார், Kadagam பற்றி பொதுவாக விஷயங்கள் சொல்லுங்கள்.
இப்போ தான் ஏன் இப்போ சொன்னார்ல, அஷ்டம சனி இப்போ தான் ஆரம்பிக்க போகுது கடகராசிக்கு. கடகராசியில் முடிஞ்சவங்களுக்கு புதன் தசை முடிஞ்சு சப்போஸ் கே தசையோ சுக்கிர தசையோ சூரிய தசையோ நடந்துச்சுன்னா அஷ்டம சனி கண்டிப்பாக இந்த 2.5 வருட காலங்கள் நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அத்தனையும் போட்டு சக்கையாக போய். கடகராசி இப்போது ஜென்ம ராசி இருக்கிறவங்களுக்கு கேதசியோ சுக்கரதசையோ நடந்துச்சுன்னா இப்போ தான் நீங்கள் கவனமாக இருக்கணும். பார்த்து பார்த்து போகணும், பார்த்து பார்த்து பேசணும். பணம் வராது, வர வேண்டிய பணம் வராது, அப்படி நின்று போயிடும். இடம் சம்மந்தப்பட்டது, தொழில் சம்மந்தப்பட்டது போட்டு போராடி இருக்கணும். இதில் என்ன ஒரு பெரிய விஷயம்னா, திருமணம் சார்ந்த விஷயங்கள் பிரிஞ்சு போனவங்க ஒன்று சேர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்ஹும்.
மற்றபடி பொருளாதாரம், தொழில், பண வருமானம், இடம் சம்மந்தப்பட்டது, குழந்தைகள் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் ரொம்ப கவனமாக எடுத்துக்க வேண்டிய காலகட்டம் இந்த 2025.
சிம்ம ராசிக்கு இந்த வருஷம் வச்சு செய்ய போகுது அப்படின்னு எல்லாருமே சிம்ம ராசிக்காரங்களே பயப்படுற அளவுக்கு இருக்காங்க.
அதெல்லாம் இல்லை, தயவு செய்து சிம்மராசி கவலைப்படாதீங்கங்க.
<laughs>
சிம்மராசிக்கு பலன்லாம் மாறப்போகுது, நாங்கள் நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா நல்லா இருக்கும் அவங்களுக்கு.
இதுதான் பொது பலன். நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, இப்போ நீங்கள் எந்த ராசி எடுத்து உங்களுக்கு கடக ராசி ஜென்ம ராசின்னா சிம்ம ராசி பலன் பாருங்கள். அவர் சொன்ன மாதிரி சிம்ம ராசின்னா கன்னி ராசி பலனை பாருங்கள், அடுத்தது பாருங்கள்.
அடுத்ததை பார்க்கலாம்.
அதுக்காக இப்போ சிம்ம ராசியை பற்றி
ம்ஹும்.
கண்டிப்பா.
நம்ம பேசிடுவோம்.
ம்.
இப்போ சிம்ம ராசி அட்சய ராசிக்கு தான் நம்ம பேசுகிறோம். இப்போ நீங்கள் வந்து நீங்கள் சாஃப்ட்வேரில் போட்டு செக் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு இன்னைக்கு மக நட்சத்திரத்தினுடைய கேது திசையோ அல்லது பூர நட்சத்திரத்தினுடைய சுக்கிர திசையோ அல்லது உத்திர நட்சத்திரம் 1ஆம் பாதம்னு இருக்குன்னா சூரிய தசை 1.5 வருஷம் நடக்கும்.
ம், ம், ம். ம்.
இப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களது அட்சய ராசி சிம்ம ராசியாக இப்போ வேலை செய்யும். இப்போ இந்த சிம்ம ராசிக்கு பலன்கள் எப்படி இருக்கும்?
ம்.
இப்போ இவங்க மட்டும்தான் 8ஆம் இடத்துல சனி இருக்கு, எனக்கு அஷ்டம சனி இருக்குன்னு கவலைப்படுவோம். அதுவும் இல்லாமல் முக்கியமாக அவங்களுக்கு சனி தசையே போச்சுன்னா மட்டும்தான் சனி பகவானை பாருங்கன்னு சொல்லுவோம். சனி தசை இல்லை அப்படிங்கிறவங்க பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆனாலும் 8ல இருக்கக்கூடிய சனி பகவான் கொஞ்சம் பிரச்சனைகளை தருவார். பொறுமையா நிதானமா என்ன பண்ணும், அஷ்டம சனினா கொஞ்சம் மெதுவா போகணும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை நமக்கு கொடுக்கும். 8ல சனி இருக்கிறது தொட்டதெல்லாம் பிரச்சனைகளை தரும், தேவையில்லாத வம்பு வழக்கு சிறை கண்டம் அஷ்ட கண்டங்களும் ஏற்படும், அஷ்டலட்சுமியும் பகையாவாள் அப்படிங்கிற அளவுக்கு பெரிய அளவுல ப்ராப்ளம் இருக்குமானா இருக்கும். ஆனா அது எல்லாமே அட்சய ராசியாக இருந்தா மட்டும்தான்.
ம்ஹும்.
ஹார்ட் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள்ல அவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஆரோக்கியத்துல தான் இவங்க ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலம். அதுவும் இடுப்பு பகுதிகள், அவங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள், அப்போ இடுப்பு பகுதிக்கு இடுப்புக்கு கீழே உள்ள பகுதிகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் பலவீனம் அடையக்கூடிய வாய்ப்புகளும் அதற்கான மருத்துவ செலவுகள் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைகளும் இருக்கு. இப்போ இந்த நேரத்துல பொருளாதார ரீதியாக அவங்க இப்போ சொந்தமா ஒரு தொழில் செய்யலாமா? தொழில் செஞ்சாங்கன்னா தொழில் சூப்பரா இருக்கும், இவங்களால போய் செய்ய முடியாது. அப்போ தொழில் செய்யாமல் இருப்பதே நல்லது.
ம்.
இருக்கிறத பொறுமையாகவும் நிதானமாகவும் வேலை செய்யக்கூடிய வேலையாட்கள் கிட்ட ரொம்ப ரொம்ப அவங்கள ரொம்ப அனுசரிச்சு போறது நல்லது. சனி பகவான் எங்க நமக்கு வேலை செய்வார்னா வேலையாட்கள் மூலியமாக தான் நமக்கு தண்டனையை கொடுப்பார். அப்போ அந்த காலகட்டங்களில் நம்ம ரொம்ப அனுசரிச்சு போகணும், பக்குவமாக நடந்து கொள்ளணும், சகிப்புத்தன்மையோட நடந்து கொள்ளணும். அப்படியெல்லாம் இருந்தால் இந்த காலம் பொறுமையாக நமக்கு பிரச்சனைகள் கிடையாது அப்படின்னே நம்ம நம்பலாம்.
பரிகார தலங்கள் ஏதாவது இருக்கா மேம்?
கண்டிப்பா உண்டு. இப்போ இந்த சனி பகவானுக்கு போய் எல்லாம் சனீஸ்வரன் தலங்களுக்கு போங்கன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். சனீஸ்வரன் யாருக்கு பயப்படுவாரு அப்படின்னா அவருடைய குருவுக்கு யாரா இருந்தாலும் கட்டுப்பட்டே ஆகணும். அப்ப பைரவருக்கு வழிபாடு பண்ணிக்கிறது அவசியம் அப்படின்னு சொல்லலாம். பைரவரை பலமா பிடிச்சிக்கிட்டீங்கன்னாவே சனி பகவான் தண்டனையிலிருந்து தப்பிக்கலாம்.
ஓகே.
அடுத்து சார், Kanni ராசி அப்படின்னாவே Kanni ராசி உனக்கு என்னப்பா கலகலன்னு இருப்ப, நிறையா கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும், எப்போதுமே ஜாலியாக இருப்ப, ஊரை சுற்றுவேன், என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஏன்டா கேட்குறேன், நான் படுற வேலை தான் எனக்கு தான்டா தெரியும் அப்படின்பாங்க. ஸோ அந்த ஐயோ இல்லை, பொதுவாக உள்ளது சொல்கிறேன்.
எனக்கு என்னமோ லோகேஷ் Kanni ராசியாக இருப்பாரோ?
ஸோ இந்த மாதிரி Kanni ராசி நேயர்கள் காலம் ஃபுல்லாக கஷ்டப்படக்கூடிய நேயர்கள் அப்படின்னே கேள்விப்பட்டிருக்கோம். 2025 அவங்களுக்கு ஏதாவது அக்ஷய ராசிப்படி ஏதாவது மாற்றங்கள் இருக்குமா, இல்லை வழக்கம் போல் கஷ்டங்கள் தொடருமா?
பொதுவாகவே Kanni ராசிக்காரங்க எப்படின்னா இந்த எமோஷ்னலான விஷயத்துக்கெல்லாம் இடம் கொடுக்க மாட்டாங்க.
ம்ஹும்.
Kanni ராசினா எல்லாம் கேட்டுப்பாங்க, உங்களுடைய சோக கதையெல்லாம் கேட்டுக்கிட்டு 2 செகண்டில் மறந்துட்டு அவங்க வேலை என்னமோ அதில் தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க.
ம். ம்ஹும்.
Kanni ராசி வந்து அவ்வளோ சீக்கிரம் வந்து டக்குன்னு ஒரு விஷயத்தெல்லாம் எமோஷ்னலாக போயெல்லாம் ஏமாந்துறாரு.
கனெக்ட் ஆக மாட்டாங்க.
இப்போ இது அச்சய ராசியாக போகுது Kanni ராசி அப்படின்னா இப்போ எப்படி இருக்கும் அவங்களுடைய வாழ்க்கைன்னா, இப்போ ஒரு அரசியல்வாதியாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
சனி எங்கே இருக்காரு? கும்பத்துலேருந்து மீனத்துக்கு போகிறார். இவருக்கு அச்சய ராசி Kanni யில் இருக்கு. இப்போ 7ஆம் இடத்த சனி மிகப்பெரிய மக்கள் தொடர்பை கொடுப்பாருன்னு சொல்லலாம்.
ம்ஹும்.
7ஆம் ஒரு சந்திரதசை 10 வருஷம் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க. இல்லைன்னா ஒரு செவ்வாய் தசை 3 வருஷம் நடக்கட்டும், இல்லை ஒரு சூரிய தசையில் ஒரு 4 வருஷம் கூட நடக்கட்டும். இப்போது இந்த சனி பயிற்சி அங்கே 2.5 வருஷம் இருக்க போகிறார். இந்த 2.5 வருஷத்துல இந்த அட்சய ராசி Kanni ராசியா ஒருத்தருக்கு போகுது. Kanni ராசி சனி நிச்சயமாக தன் அட்சய ராசியை பார்ப்பதா நிச்சயமாக அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அட்சய ராசி Kanni ராசி போறவங்களுக்கு மிகப்பெரிய மக்கள் தொடர்பு கிடைக்கும் நம்ம சொல்லலாம். அதுல எந்த விதமான துளியளவும் மாற்றம் இல்லை. ஆனால் அதில் சில சில முடிவெடுப்பதில் சில சில சிக்கல்கள் 5, 6லாம் சம்பந்தப்படுறதுனால சில சில சிக்கல்கள்லாம் வந்து மிகப்பெரிய மக்கள் தொடர்பு கண்டிப்பாக வெற்றி உண்டு.
ம்.
Kanni ராசிக்கு ஜாக்பாட்டு அரசியலில் உண்டுன்னு சொல்லுவோம்.
ம்ஹும். ம்ஹும். மற்றபடி பொதுவாக எப்போதும் போல தான் இருக்கும்.
இல்லை, எப்போதுமே Kanni ராசி வந்து யார்கிட்டையும் நம்ம ஏமாந்துடக்கூடாதுன்றதுல மட்டும் ரொம்ப தெளிவாக இருக்கும்.
ம்ஹும்.
அதுதான் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ம்ஹும்.
அந்த Kanni ராசிக்கு என்ன அப்படின்னு கூடுதலாக ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அந்த தசாபுத்தி சூரியன் சந்திர தசைகள் எல்லாமே ஈஸியாக மூவ் ஆகக்கூடிய தசைகள். டக்கு டக்குன்னு அவங்களோட எண்ணங்களை அடிக்கடி மாற்றக்கூடிய விஷயங்கள். அதனால் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப கவனமாக முடிவெடுக்கணும். ஏதாச்சும் ஏன்னா நிறைய இடங்கள்ல மாற்றங்கள் வந்து 2025க்கும் எப்பயுமே நாங்கள் 2025ன்னா Dhanusu ராசி Dhanusu லக்கணத்தை வச்சுக்கிட்டு தான் நாங்கள் கணக்கு பேசுவோம். பொதுவாக Dhanusu ராசின்னா Dhanusu லக்கணங்கிறது 2025ஓட லக்கணம். நான் இப்போ சொன்னார்ல ராஜராஜேஸ்வரி வணங்கணும் 2025, அது ஒரு கணக்கு.
ம். ம்.
சுவாமிமலை கோவிலுக்கு ஒரு தடவை நீங்கள் முருகனை போய் தரிசனம் பண்ணணும் 2025, இது ஒரு பொது பலன். அதுமாரி இந்த Kanni ராசிக்கு இந்த லக்கணம் வந்து போட்டிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் அரசியல் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் போராட்டங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம், ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்ஹும்.
துளாராசியை பொறுத்தளவுக்கு இது நாள் வரைக்கும் வாழ்க்கையில் எதுவுமே நடக்கலை. ஏதோ ஒரு வீடியோ கூட பார்த்தேன், எப்போ அந்த துளாராசிக்கு மட்டும் சொல்லாதப்பா, அடுத்த ராசி சொல்லிடுப்பா, எது சொன்னாலும் நடக்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. அப்படி தானே பார்த்துருப்பீங்களா எல்லாருமே? ஏன்னா இவங்க எல்லாருமே ஒரு அதான் சொன்னேன், என்கிட்ட ஒருத்தர் நண்பர் வந்தார். என்னுடைய நண்பர் அவர் விருச்சிக ராசி. விருச்சிக ராசி சார் எனக்கு கரெக்டாக போட்டிருக்கு சார் அப்படின்னாரு. அப்படியா இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் எடுத்தேன், இங்கே கொடுங்க அப்படின்னு சம்பத்துட்டு ஒரு பேப்பர் எடுத்து விருச்சிக ராசி இல்லாமல் Dhanusu ராசி எடுத்து படிக்க சொன்னேன். சார் எனக்கு அதை விட இது கரெக்டாக இருக்குன்னாரு பாருங்க. ஐயோ உன் ராசி விருச்சிக ராசி பிறந்தப்போ விருச்சிக ராசியா, இப்போ உனக்கு Dhanusu ராசி நடக்குது. அதுமாரி துளாராசின்னா துளாராசி பலன் பார்க்காம விருச்சிக ராசி பலனை பாருங்களேன்.
ம் ம்
போராடிக்கிட்டே எப்போ பார்த்தாலும் நோய் சம்மந்தப்பட்டது போராடிக்கிட்டே இருப்பாங்க, எனக்கு நடக்கலை. இவங்க உண்மையிலேயே அவ்வளோ செல்வந்தர்களாகும். ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு ஒரு கிடைக்க வேண்டிய எல்லா பேரு புகழும் நம்பிக்கை பணம் வருமானம் தொழில் ஏதோ மற்றவங்களோட இந்த துளாராசி நல்லபடியாக ஓடும். ஆனால் இவங்க ஏதோ சின்ன சின்ன விஷயங்கள் ஏதாச்சும் ஒரு நாள் சாப்பாடு இல்லைன்னா என்னமோ வருஷம் 360 நாளுமே என்னமோ சாப்பாடு இல்லாத மாதிரி என்னமோ என்ன அப்படிங்கிற மாதிரி இந்த காலகட்டம். அதுவும் 2025 உண்மையிலே நல்லா தாங்க இருக்குது. போராடினாலும் ஓடக்கூடிய ராசி தான். நோய் நொடி சம்மந்தப்பட்ட இருக்க தான் செய்யும். அச்சய ராசி துலாமாக இருந்துச்சுன்னா இந்த வருஷம் கண்டிப்பாக போராடி தான் ஜெயிக்கணும். அப்படி போராடி ஜெயித்தாலும் 2025 ஒரு அர்த்தம் உண்டு. அவங்க செய்யக்கூடிய செயல்களில் அவங்களுக்கு ஏற்ற வருமானங்கள் ஏதோ ஒரு வகையில் வருமானம் வரக்கூடிய அமைப்பு உண்டு. எதிர்பாராத குருட்டு யோகம், எதிர்பாராத ஒரு நிகழ்வு, சம்மந்தமே இல்லாத ஒரு நிகழ்வு நடக்கும்னா அந்த துலாமுக்கு நல்லதாக நடக்கும்.
ம்.
நாளை கவனமாக இருந்து வெற்றி பெறக்கூடிய ராசி இந்த துலா ராசி 2025.
ஐயா, விருச்சக ராசி கொஞ்சம் பவர்ஃபுல்லாக இருப்பாங்க, கொஞ்சம் கோபக்காரங்கன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அவங்க எப்படி இருக்கணும்?
இந்த விருச்சக ராசி அப்படின்னு சொல்லும்போது இந்த காலகட்டத்தில் உணவு சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். ஏன்னா உணவு வந்து நமக்கு வந்து இவங்களுக்கு பிடிக்கிறதே ஃபேட்டான ஐட்டம் தான் பிடிக்கும்.
ஓ.
ஓகேங்களா? காரமான உணவுகள் தான் சாப்பிடுவாங்க.
ம்.
இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும். ஒன்று. ரெண்டாவது, இந்த வீடு மாற்றுறது, வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு வாங்கலாமா அப்படின்னா வீடு வாங்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அதே டைமில் இவங்க வந்து என்ன திங்க் பண்ணுவாங்க அப்படின்னா, வேலை மாற்றலாமா, புதுசாக தொழில் பண்ணலாமா, இதை விட பெரிய வேலைக்கு போகலாமா அப்படின்னு திங்க் பண்ணுவாங்க. ஆனால் அந்த விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். வேலை மாற்றம் செய்யக்கூடாது அப்படின்ற நிகழ்வு இருக்கா? இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த ஐடி டிஜிட்டல் சம்மந்தப்பட்ட விஷயத்தை, எடிட்டிங் சம்மந்தப்பட்ட விஷயத்துலலாம் பார்த்து பண்ணிகிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வருமானம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சாதகமாக இருப்பதற்குண்டான தன்மை இருக்குமா? இருக்கும். பெண்களுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து கர்ப்பப்பை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
மேம், அடுத்து தனுஷு. இந்த வருஷம் தனுஷு ராசி லக்னத்துல தான் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. இந்த வருஷம் முழுவதும் எப்படி இருக்கும்? ஏன்னா ஏற்கனவே எல்லாரும் சொல்லியிருக்கீங்க இயற்கை சீற்றங்கள் இருக்கும், காற்று சார்ந்த சில பிரச்சனைகள் இருக்கும்னா மக்களுக்கு எப்படி இருக்கும்? இல்லை அரசியல் மாற்றங்கள் எதுவும் இருக்குமா? அதெல்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
அரசியல் மாற்றம் அப்படிங்கிறது அங்கே இருக்கும்.
ம். எப்படி இந்தியாலையா இல்லை வெளிநாடுகள்லையா?
அரசியல் இந்தியா பொறுத்த வரைக்கும் அரசியல் மாற்றம் இருக்குமானா ஒரு சிறு மாற்றம் அப்படிங்கிறது இருக்கும்.
ம்.
எதிர்பார்த்ததை அப்படிங்கிறத விட எதிர்பாராத நிகழ்வுகள் தான் இங்கே நிறைய நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த வருஷம் இந்த வருடம் தனுசு ராசிக்கு நிறையவே இருக்குதுன்னு சொல்லலாம்.
ம்.
மக்கள் வந்து அவங்களுக்கு தேவையானதை அரசின் மூலமாக வாங்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் இருக்குது.
அதாவது நலத்திட்டங்கள்லாம் நிறைய கிடைக்கும்.
நிறையவே கிடைக்கும். ஏன்னா இங்க அரசியல் வந்து ஒரு ஒருத்தரும் மாற்றி மாற்றி செய்யக்கூடிய செயல்களால் அரசியல்வாதிகள் மக்களுக்கு வந்து அனுகூலமாக இருக்குமானா அனுகூலமாக இருக்கும்.
ம்.
இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட லெவல்களில் வந்து நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது முதல்லயே சொன்னதுதான்.
ம். ம்.
அது இருக்குமானா இந்த வருஷம் இருக்கும். அரசு அனுகூலங்கள் அப்படிங்கிறது நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு தன்மை. இப்போ உதாரணம் சொல்ல போனால் வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கட்டலை அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும். இந்த காலகட்டத்தில் கட்டி கொடுக்கக்கூடிய யோகம் இருக்குதானா அவங்களுக்கு அந்த பொருளாதாரத்தின் அடிப்படையினால ஜனங்களுக்கு வீடு மனை யோகம் அப்படிங்கிறது அமையும்.
ம்.
பொதுவாகவே மனை யோகம் இல்லாதவங்க பழைய மனை வாங்குறது அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். நான் 2 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், 1 வருஷமாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த தனுசு ராசியில இயங்கக்கூடிய தசாபுக்திகள் அவங்களுக்கு வீடு மனை யோகத்தை கொடுக்கும்.
ம்.
முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மை, சமூகத்தில் ஒரு தொடர்பு ஏற்படுத்தக்கூடிய தன்மை, கவர்மெண்ட் மேலே ஒரு சப்போர்ட் அப்படிங்கிறது தன்மை, அதே மாதிரி பூர்வீக சொத்துங்கிறது அனுகூலம் அப்படிங்கிறது இருக்குது.
ம்.
ஆனால் அவங்க எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் குறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு காலம் தான் இந்த காலம். தொழிலில் மாத்திரம் கொஞ்சம் அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இரண்டாம் தார திருமணம் அமையாதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இரண்டாம் தார திருமணத்தை கொடுக்குமானா இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம்.
சார், மகர ராசி, அதாவது மகர ராசின்னு எடுத்துட்டா அவங்களுக்கு கொஞ்சம் போல்டாக இருப்பாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அவங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும்?
இந்த ஆண்டோட ராசியாக லக்னமாக தனுசு ராசி எடுத்திருக்காங்கங்கிறப்ப மகரத்துக்கு 12ஆம் வீடு. ஸோ முதல் விரயங்கள் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு அவங்க எடுத்துக்கணும். ஸோ அந்த விரயங்களை இவங்க மகர ராசிக்காரங்க எப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் பேசிஸாக அப்படிங்கிற அந்த இடத்தை நோக்கி அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக, ட்ரஸ்ட்டு, நிறைய உதவுதல் அப்படின்னு 9ஆம் இடம் அப்படிங்கிற காலனுக்கு 9 தான் இன்றைக்கி 12ஆக இருக்குது. உதவுதல் அப்படிங்கிற விஷயங்கள், கோயில் திருப்பணிகளில் போய் சேவை பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல முதல் தங்களை ஈடுபடுத்திக்கிறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. மகர ராசிக்கு எனக்கு வந்து 7:30 முடிஞ்சிருச்சு ஹேய் அப்படின்னு சொல்லிடாதீங்க. மகர ராசியில் பிறந்திருப்பீங்க. இன்னைக்கு செவ்வாய் தசையோட எண்டு ஒரு 3.5 வருஷம் இருக்கலாம், அல்லது ராகு தசை 18 வருஷம், குரு இந்த தசை மகர ராசியில் நீங்கள் உத்திராடம் பிறந்திருக்கலாம், திருவோணத்தில் பிறந்திருக்கலாம், அவிட்டம் 1-2 பாதங்களில் பிறந்திருப்பீங்க.
இன்னைக்கு ராகுதசை நடக்குது, இல்லை குருதசை நடந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இனிமேல் இந்த 2.5 வருஷம்தான் 7.5 முடியக்கூடிய வருஷமாவே உங்களுக்கு மாறும். நமக்கு முடிஞ்சிருச்சுடா, அப்பா சனி பகவான் என்னை விட்டு கிளம்பி விட்டார் அப்படின்னு கண்டிப்பாக சந்தோஷமெல்லாம் பட்டுக்காதீங்க. இந்த ராசி மகர ராசிக்கு ராகுதசை நடக்கும் பொழுது இந்த சனி அப்படிங்கிறது கடைசி 2.5 வருஷமாக கழிவு சனியாக இருக்கும் பொழுது இத்தனை நாள் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு அழுத்தங்கள், ஒரு மந்த நிலை அப்படிங்கிறது இருந்திருக்கும். குடும்ப ரீதியான பிரச்சனைகள் இருந்திருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி உறவு நிலைகள் ஒரு பிரச்சனைகள்லாம் இருந்திருந்துன்னா அதெல்லாம் தீரக்கூடிய காலமாக இருக்கும். குழந்தைகள் படிப்பில் ஒரு கொஞ்சம் ஸ்லோவாக இருந்திருப்பீங்கன்னு வச்சுக்கோங்க. அதிலிருந்து கொஞ்சம் முன்னேறி இனிமேல் கொஞ்சம் கட்டக்கட்டான்னு ஓடி நம்ம ஜெயிச்சுடணும்டா அப்படிங்கிற மாதிரி படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு இருக்கும்.
அடுத்ததாக கும்பராசி மேம். கும்பராசி இந்த வருஷம் எப்படி இருக்கும்? அவங்களுக்கு ஏதாவது சிறப்பான பலன்கள் ஏதாவது இருக்கா?
நிச்சயமா உண்டு. ஏன்னா கும்பராசி நம்ம அச்சய ராசியாக நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ அச்சய ராசின்னு எடுத்துக்கும் போது அவிட்ட நட்சத்திரமாக அவங்க அச்சய நட்சத்திரம் இருக்கு, இல்லை சதய நட்சத்திரமாக இருக்கு, இல்லை பூரட்டாதி நட்சத்திரமாக இருக்குன்னா அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள், ஏன்னா 2025ங்கிறது Dhanusu ராசி அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
அப்போ இப்போ கும்பத்துக்கு அது 11 குறிக்கக்கூடியதுனால இந்த காலகட்டங்கள் பேரின்பம், பேராசை, அவங்களுடைய எதிர்பார்ப்புகள் இது எல்லாமே ரொம்ப அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. ஆனால் அது நியாயமான அவங்களுடைய ஆசைகள் இந்த காலகட்டங்களில் சக்ஸஸ் அடையுமா அப்படின்னா நிச்சயமாக சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். அது குழந்தைகளாக இருக்கட்டும், குழந்தைங்க இப்போ இந்த நேரத்தில் ஏதாவது ஆசைப்படுறாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். இப்போ காதல் வயசில் உள்ளவங்க இவங்க இந்த நேரத்தில் அவங்க காதல் வெற்றி பெறுமான ஒரு கேள்வியை கேட்குறாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. ஒரே ஒரு விஷயம் மட்டும் அவங்க ஞாபகம் வச்சுக்கணும், அவங்க பேச்சில் கொஞ்சம் கவனமாக இருக்கட்டும். தேவையில்லாமல் பேசி வாயை விட்டு வாங்கிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் அவங்களுக்கு ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா ரொம்ப வச வச வசன்னு பேசக்கூடிய, ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி இருக்காரு பாருங்க. இப்போ வாக்குல சனி இருந்தால் வாயால் வாழ்க்கை கெடும்னு சொல்லுவாங்க. அது இந்த நேரத்தில் அவங்களுக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும்.
ம்.
வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள், வாயை கட்டலைன்னா அங்கே வயிற்று பிரச்சனைகளை ஏற்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அந்த சூழ்நிலைகள்ல ஆரோக்கியத்தில் மட்டும், அதுவும் சாப்பாட்டை உணவு பழக்க வழக்கங்கள்ல கொஞ்சம் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்கணும். அடுத்து அவங்க பொருளாதார ரீதியாகும் போது பணப்புழக்கம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நல்லாவே இருக்கும். இப்போ கடன் கேட்குறாங்களா, கடன் கூப்பிட்டு கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு கடன் வந்து அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் நல்லாவே இருக்கும். ஏன்னா கடன் கிடைக்கணும், கடனாளி ஆகணும், ஏன்னா ஏழரை சனி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இந்த ஏழரை சனினால பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. இரண்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறதுனால வருமானம் சார்ந்த நிகழ்வுகள்ல கொஞ்சம் கவனமாக பழக்க வழக்கங்கள்ல கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குழந்தைகளாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல சாதகமான ஒரு காலகட்டங்கள், அவங்க ஆசைப்பட்ட மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் அப்படிங்கிறதெல்லாம் நல்லா இருக்கும். அவங்க எந்த துறையில இருந்தாலும் கொஞ்சம் இந்த டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள்வது நல்லதா அப்படின்னா நல்லது அப்படின்னு சொல்லலாம். அட்வைஸ் பண்றேங்கிற பேர்ல யாருக்கும் தேவையில்லாத ஆலோசனைகளை கொடுக்க வேண்டாம், வாக்கு கொடுக்க வேண்டாம். நாணயத்தை அவங்க இந்த நேரத்துல காப்பாற்ற முடியுமானா காப்பாற்ற முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கு. சரி, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் இந்த வருஷம் அப்படின்னா, அவங்களுக்கு பசுமாட்டுக்கு புண்ணாக்கு வாங்கி கொடுங்க.
ம்.
எல்லாரும் அகத்திக்கீரை அகத்திக்கீரைன்னு கொடுப்பாங்க, அப்படி கொடுக்கக்கூடாது. அதுக்கு என்ன பிரியமா அதை சாப்பிடுமோ அதை வாங்கி கொடுத்தாலே அவங்களுக்கு இந்த காலகட்டங்கள் பரிகாரமாக ஆகும்.
ம்ஹும். சார், அடுத்து கழுவுற மீன்ல நழுவுற மீன் இந்த மீனராசி நேயர்கள்பாங்க. கடைசி ராசி. பொதுவாகவே மீனராசிக்காரங்க வந்து கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்களா இல்லை எப்படி?
அது பொதுவாகவே மீனராசி வந்து அது ஒரு நீர் ராசி. அதை பற்றி நம்ம நிறைய பேசலாம். அது ஒரு குழப்பவாதி, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
ம்ஹும்.
ஒரு வடிவேல் படம் பார்த்தீங்கன்னா இந்த கட்டத்துறை கைப்புள்ளன்னு ஒரு சீன் வரும்.
<laughs> ம்.
அதில் இந்த கோட்டை தாண்டி நானும் வர மாட்டேன் நீ வர மாட்டேன், அப்புறம் அடித்து அனுப்பிச்சதுக்கப்புறம் ஒரு பிரிட்ஜு மேலே உட்காந்து இருப்பார்.
நீங்க ஆ.
அப்போ உட்காந்து இருந்திருக்கப்போ ஒருத்தர் நடிகர் பிரசாந்த் வருவார், சும்மா ஒரு கத்தியில் ஒரு ஆப்பிள் சீவிட்டு மறுபடியும் ஆளை தான் அனுப்பிச்சு வச்சிருக்காங்க அடிக்கிறது ஓடுவார் பாருங்க.
ம்.
அந்த மாதிரி எது நடந்தாலும் பயந்து ஓடக்கூடிய ஒரு காலகட்டம் மீனராசி இருக்கும் இந்த காலகட்டங்கள்.
<laughs> ம்ஹும்.
இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், நீங்கள் பிறந்த ராசியா இல்லை தசை நடக்கக்கூடிய ராசியான்னு முதல்ல பார்க்கணும்.
ம். ம்.
அதில் முதல் முக்கியத்துவம் அதில் கொடுத்துரும். இப்போ உத்திரட்டாதி நட்சத்திரத்தில், அதாவது ஒருத்தருக்கு கும்பராசியில் பிறந்துட்டாரு, எங்கேஜில் இருக்காரு. இப்போ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சனி தசை நடக்குது. இப்போ இவருக்கு எப்படி பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வெளிநாடு போயிடுவார்.
ம். ம். ஓ.
ஏன்னா 12ல ராகு போறார் பாருங்க, கோச்சாரத்தில் 12ல ராகு போறார், யார்கிட்டையும் சொல்லாம போயிடுவார்.
ம்ஹும். ம்ஹும்.
10 பேர் கும்பத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது ரகசியமா செயல்படும்.
முன்னறிவிப்பே இல்லாம கிளம்பிடுவாரு. ஆஹா.
யார்கிட்டையும் சொல்ல மாட்டார், சித்தப்பா மாமா கிட்டலாம் சொல்ல மாட்டார். நேராக வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் போட்டால் கூட பார்த்துட்டு வந்து சைலண்டாக கிளம்பி போயிடுவார்.
<laughs>
சனி தசை நடக்கிறவர்களுக்கு வெளிநாடு வாய்ப்புகள் ஜாஸ்தியாக இருக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
ம்ஹும்.
புதன் தசை ஒருத்தருக்கு நடக்குது அப்படின்னா இந்த புதன் தான் கும்பராசியில் பிறந்து மீனராசியில் புதன் தசை நடக்கக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் பயங்கரமாக கைகூடக்கூடிய காலகட்டம் சொல்லலாம்.
ம்ஹும்.
அம்மா வழியில் இருக்கக்கூடிய உறவுகள், மாமா பொண்ணு கல்யாணம் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும். பொதுவாகவே மீன ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்தில் மிக மிக எச்சரிக்கை வேணும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக எண்ணெய் விஷயம் அதிகமாக ஆயில் ஐட்டத்தை தவிர்த்தரணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துல ஆயில் ஐட்டத்தை தவிர்த்தரணும். அதே மாதிரி தேவையில்லாத சுமைகளை தானே வந்து அதிகமாக படுத்திப்பார். ஏன்னா இப்போ 2025 தனுசு ராசின்னு கணக்கு எடுக்கும்போது மீன ராசிக்கு 10ஆம் இடமா அது இருக்கும்.
ம். ம்.
10ன்னா சும்மா யாரும் நடந்து போவோம், காமியா பேக்கை நான் தூக்கிறேன்னு இவர் தூக்கின்னு வருவார்.
ம். ம்.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டு இந்தாங்க பேகு அப்படின்னு கொடுத்தேன்னா அதை நானே சும்மா இதை நம்ம தூக்கி போட்டு போயிடுவேன். புரியுதுங்களா?
<laughs>
அதனால் அவர்கள் வேலையை மட்டும் அவர்கள் செய்தால் போதும். ரொம்ப சுமைகளை தூக்கி உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துக்க வேண்டாம் என்பது உறுதி.
ம்.
இந்த மீனராசிக்காரர்கள் இந்த மிக குழப்பவாதிகள், அந்த குழப்பத்திலிருந்து கொஞ்சம் தெளியக்கூடிய காலகட்டம் வரணும்னா கொஞ்சம் அமைதியை நோக்கி பயணம்.
ம்ஹும். ம்ஹும். ரொம்ப சிறப்பாக எல்லாருமே சொன்னீங்க. ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான நற்பலன்களை ரொம்ப டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. எல்லாருக்கும் நல்லது நடக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், அதுதான் எல்லாருடைய கனவும் லட்சியமும் பிரார்த்தனைகளும் கூட. ஸோ அந்த வகையில் கடந்த ஆண்டு எவ்வளோ கஷ்டங்கள் கொடுத்தாலும், இயற்கையாக இருக்கட்டும், அது நட்பாக இருக்கட்டும், உறவுகளாக இருக்கட்டும், இந்த வருஷம் வந்து அதெல்லாம் போய் ஒரு நல்ல சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதான் எல்லோரோட ஆசையும் கூட. நிறைவா நீங்க சொல்லுங்க ஐயா.
பொதுவாகவே 2025 Dhanusu லக்னம் Dhanusu ராசி போனாலே ஒரு மாற்றம் வந்து அதிக மாற்றம் வந்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியாத ஒரு ஆண்டு தான்.
ம் ம்
எவ்வளோதான் இருந்தாலும் இதுதான் அப்படின்னு ஒரு கணக்கிட முடியாத ஆண்டு. நான் எப்படி 2019 சொன்னோன்னா அதேமாதிரி தான் இந்த கணிக்கவே முடியாதுன்னா என்ன எதிர்பார்க்குறோமோ அது ஆப்போசிட்டாகவே நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு.
கணிக்கவே முடியாது.
எப்பயுமே Dhanusu லக்னம் Dhanusu ராசின்னா எங்களால் அதை வந்து இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு முடிவு பண்ண முடியாது.
ம்
கோடீஸ்வரன் மாதிரி இருப்பார், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா ரோட்டில் நடந்து போவார். இது எப்படி நீ கணிக்க முடியும்?
ம் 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 ம்
கணிக்க முடியும்னா எதிர்பாராத சம்பவங்கள் அப்படிங்கிறது வந்து 2025 எப்பயுமே நடக்குமான்னு நடக்கும்.
ஓகே.
இதுக்கான கால சூழ்நிலைகள் ரொம்ப கவனமாக கையாண்டு மக்களும் சரி, நோய் நொடிகளும் சரி, இயற்கை சீற்றங்களும் சரி, அதேமாரி பொருளாதாரமும் சரி, பங்கு வர்த்தமும் சரி, பணம் மதிப்பீட்டு இழப்புகளும் சரி, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் அரசியல் சம்பந்தப்பட்டதில் இந்த 2025 பெரிய குழப்பங்கள் ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்கும். எந்த அரசியல் தலைவரும் 2025 இதுதான் முடிவுன்னு யாரும் எடுக்காமல் இருந்தாலே பெரிய சந்தோஷம் தான், பெரிய வெற்றி தான் கொடுக்கும். யாராச்சும் ஒரு அரசியல் தலைவர் இருக்கிறாங்க, நான் ஒரு கட்சி தலைவராக இருக்கேன், இதுதான் இப்போ உங்களோட கூட்டணி, இல்லை இப்போ இவங்களோட கூட்டணி அவங்களோட கூட்டணின்னு ஒரு முடிவு பண்ணாமல் இருந்தாலே பெரிய மாற்றம். உடனே இல்லை சார் நான் அடுத்த 2026 நான் ஒரு எலெக்ஷன் வச்சுட்டேன், அதுக்காக நான் முன்னாடியே முன்கூட்டியே 2020 திட்டமிடுறேன்னு சொல்லிட்டு திட்டமிட்டிங்கன்னா 2026 அப்படியே ஆப்போசிட்டாக மாறும்.
ம்
யார் யார் கூட கூட்டணின்னு முடிவு இல்லாமல் கடைசியாக நீங்கள் தனியாக நின்று, அவர் தனியாக நின்று, அவங்க தனியாக நின்று, இவங்க தனியாக நின்று, கடைசியாக ஒரு குழப்பமான ஒரு கூட்டணி அமைகிறதுக்கு 2025 வழிவகுக்குமோ வழிவகுக்கும்.
ம் ம்
அதொட்டு யாராச்சும் இந்த அரசியல் தலைவர்களை பார்க்கும்போது ஏன் அப்படின்னா இது Dhanusu லக்னம் Dhanusu ராசி போனாலே குழப்பமான ஒரு சூழ்நிலைகளை அரசியல் தலைவர்களுக்கு ஏற்படுத்தும். நீங்கள் என்ன தான் 2026 எலெக்ஷனாக இருந்தாலும் அந்த எலெக்ஷனில் முடிவுகள் வித்தியாசமான ஒரு முடிவுகள் தான் வரப்போகுது.
ம்
அதுக்கான முடிவுகள் அந்த 2026 யார் ஆட்சிக்கு வந்தாலும் அடுத்த 18 மாதத்துலேருந்து 26 மாதம் தான் அரசியலோட நிலைகள் ஒரு மாறுபாட்டுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தும்.
ஓ.
25 ஏற்படுத்தக்கூடிய மாற்றம் 2026 எலெக்ஷனில் வந்தது பிறகு அதுலேருந்து 18 மாதத்துலேருந்து 26 மாதம் தான் அந்த அரசியலோட தாக்கம் இருக்கும்.
18. ஓ.
அதொட்டு ஏன் ஒரு சின்ன குறுகிய காலத்துக்கு ரொம்ப பெரிய திட்டமிடாதீங்க. இப்போ ஒரு கட்சி வருது அப்படின்னா அது அடுத்த ஒரு 18 மாதத்தில் ஒரு மாற்ற நிலையில்லாத ஆட்சி, ஒரு முடிவில்லாத ஆட்சி.
ஒரு நிலையில்லாத ஆட்சியா இருக்கும்.
இப்போ தலைவர்கள் மாறுவதற்கோ இல்லை கட்சி கூட்டணிகள் மாறுவதற்கோ கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய சிறு சிறு குழப்பங்கள்.
ம்.
நான் சொல்கிறது 2027 28 பற்றி பேசிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ கூட்டணிகளை பங்கீடு அது மாதிரி இருக்க வாய்ப்புகள் இருக்காங்க சார்.
நீ
2 பேர் அலையன்ஸ் வச்சுட்டு உங்களுக்கு
இருக்கு, அது இருக்குது, அதுதான் அதான் நீங்கள் இப்போ முடிவு பண்ணிடாதீங்க, 2025 முடிவு பண்ணிடாதீங்க.
ஓ.
என்ன இப்போ எதை முடிவு பண்ணாலும் 2020 எந்த முடிவு எடுத்தாலும் 2026 தோற்றுப்படும்.
ஆ. ஆஹா ஆஹா.
2026லன்னு ஒரு முடிவு வரப்போகுது. அது 2026 ஜெயிச்சு வந்தாலும் 27லையோ இல்லை 28 ஜூன் ஜூலை ஆகஸ்ட்டில் அரசியல் சம்மந்தப்பட்டது ஒரு குழப்பமான மனநிலை வந்து மாற்றத்தில் உட்பட்டு அரசியல் தலைவர்கள் மாற்றத்தை ஏற்படுத்தப்பட்டு மிகப்பெரிய அளவில் ஒரு போராட்டமான சூழ்நிலை வரப்போகுது.
ம் ம்
அதோடு 2025 எந்த முடிவும் எடுக்காமல் இருக்கிற அரசியல்வாதிக்கு நல்லது. மருத்துவம் சம்மந்தப்பட்ட துறையில் புதிய புதிய மாற்றங்கள் வருவோம். மருத்துவம் சார்ந்த நிகழ்வு தேவைப்படக்கூடிய காலமும் 2025.
ம்
ஏன் எப்படி அரசியல் எப்படி குழப்பமோ அதேமாதிரி மருந்து மாத்திரை சம்மந்தப்பட்டதில் நிறையா என்ன நடக்குது, என்ன முடியும், எந்த மருந்து எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்க, இப்போ நம்ம எப்படி கொரோனா வரும்போது அதேமாதிரி நிறைய வைரஸ் ஃபீவர் வந்து சம்மந்தப்பட்டது, சம்மந்தமே இல்லாத அரசியல் சம்மந்தப்பட்டது, பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, எப்படியும் அதாவது இந்த ஃப்ளைட்டு ஹெலிகாப்டர் வான்வழி சம்மந்தப்பட்ட பெரிய போராட்டமான ஒரு சூழ்நிலைகள் இதெல்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
வான்வழி இப்போவே நிறையா ஃப்ளைட் வந்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு இருக்கு.
அந்த 2025 அது கண்டிப்பாக அது நடக்க போகுது. அதுவும் அமெரிக்கா சம்மந்தப்பட்ட நாடுகளுக்கு பெரிய அச்சுறுத்தலாக இருக்கும் அப்படிங்கிறது 2025.
இந்தியாவில் எதுவும் போர் மேகம் சூழ வாய்ப்பு அப்படி கிடையாது எதுவும்.
இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் பெருசாக இருக்காது. அது ஒரு பெரிய போராட்டமாக இருக்குமே தவிர ஒன்று கிட்ட வந்து ஒன்றும் பெருசாக நடந்துடாது. அந்த மாதிரி ஒரு பெரிய சூழ்நிலை எல்லாமே இருக்குமே தவிர கிட்ட வந்து யாரும் எதுவுமே பண்ணிட மாட்டாங்க அப்படிங்கிறது 2025.
ம்
இது எல்லாருமே நாங்கள் அச்சய ராசி பலன் சொல்லியிருக்கோம். இவங்க வந்து பார்க்கக்கூடியவர்கள் வந்து கண்டிப்பாக வந்து அவரவர் ஜென்ம ராசியை பார்த்துட்டு எனக்கு நடக்குது நடக்கலைன்னு சொல்ல வேண்டாம்.
ம்
அச்சய ராசி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களோட தசாபுத்தி, கே தசை நடந்துருந்துச்சுன்னா ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. சுக்கிர தசை நடந்துச்சுன்னா ஓகே பரவாயில்ல, சூரிய தசை நடந்துச்சுன்னா பரவாயில்லைங்க அப்படின்னு ஒரு சூரிய தசை நடந்துச்சுன்னா இடம் விட்ட இடம் மாற்றம், வெளிநாடு சம்மந்தப்பட்டது. சந்திர தசை நடந்துச்சுன்னா டக் டக்குன்னு ஒரு முடிவை மாற்றாதீங்க.
ம்
செவ்வாய் தசை நடந்துச்சுன்னா வேகமாக ஒரு முடிவு எடுக்காதீங்க. ராகுதசை வந்துச்சுன்னா ஒரு குழப்பமான மனநிலை வரும். அடுத்தது குருதசை வந்துச்சுன்னா அப்பா இப்போ தான் நல்லா ஒரு பண்ண முடியும், அவங்க தொழில் மட்டும் பண்ணாதீங்க இப்படின்னு ஒரு கருத்துக்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம்.
ம்
சனிதசை நடந்துச்சா பரவாயில்ல பண்ணுங்க, பணம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வரும். அடுத்தது புதன் தசை நடக்குதா பரவாயில்லப்பா கொஞ்சம் திடீர் திடீர்னு ஒரு முடிவுகள் எடுத்து உருட்டுத்தனமான ஒரு யோகம் உண்டு அப்படின்னு தசாபுத்திகளுக்கும் நாங்கள் பலன் எடுத்துருக்குறோம். அவங்கவுங்க தசாபுத்திகளுக்கு ஏற்ப தான் அந்த பலன் நடக்கும். அவங்க ராசிங்கிறது பிறக்கக்கூடிய ஜென்ம ராசிங்கிறது ஒன்று, அவங்களுடைய அச்சய ராசிங்கிறது வளர்ந்த ராசி.
ம் ம்
இன்றைக்கி ராசிக்கு தான் நாங்கள் பலன் எடுத்திருக்கோம்.
ம்.
கண்டிப்பாக எல்லாருக்கும் அது மக்களுக்கு பயன்படணும். இதெல்லாம் பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கவனமாக இருந்து அவரவர் வாழ்க்கையில் ஏதாச்சும் ஒரு மாற்றத்தை வரணும் அச்சய ராசியில். அதுக்கு தான் அச்சய ராசி படிங்க நாங்கள் சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். அது ஒரு தெளிவான ஒரு மாற்றம் வரணும் மக்களுக்கு அப்படின்னு பார்ப்போம். கண்டிப்பாக ஒரு புதிய மாற்றம், புதிய பாதையை நாங்கள் தேர்ந்தெடுத்திருக்கோம். அது மக்களுக்கு பயன்படுங்கிறதுக்கு தான் இந்த ஒரு சின்னதாக ஒரு கலந்துரையாடல். இதனோட விளக்கம் வந்து அடுத்து குரு பயிற்சியோ சனி பயிற்சியோ ராகு பயிற்சியிலையும் நாங்கள் இது மாதிரி பொதுவான விளக்கம் வரும்போது அவரவர் அச்சய ராசிக்கு மட்டும்தான் பார்க்கணும், பார்க்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நான் அந்த இடத்துல தெளிவாக சொல்கிறேன். நன்றி.